வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மானிய விலையில பவர் டில்லர் தந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஸோ கடைசியில தான் நம்ம இம்பார்ட்டன்ட்லாம் நம்ம சொல்ல போறோம். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க சிறு விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நிறைய விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா டிராக்டர் வாங்கணுன்றது கனவாவே இருக்கும். ஸோ அதை நம்மளால வாங்க முடியாத ஒரு நிராசையா போயிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விவசாயிகளுக்கு நீங்க கண்டிப்பா பவர் டில்லர் வாங்கலாம். ஸோ 1 லட்சம் ரூபாயில நீங்க சேடையும் ஓட்டிக்க முடியும், புழுதியும் அடிச்சுக்க முடியும். உங்களால இது எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த பவர் டில்லர் ஒன்று மட்டும்தான். தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்களில் உள்ள விவசாயிகளுக்கு இதற்கு விண்ணப்பிக்கலாங்க. ஸோ எல்லா விவசாயிகளுமே விண்ணப்பிக்கலாம். விவசாய நிலம் வச்சிருக்கவங்க எல்லாருமே இந்த ஸ்கீமுக்கு நீங்க தாராளமா விண்ணப்பிக்கலாங்க. மானியத்தின் விதிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விவசாயத்துக்கு பயன்படுத்தும் நிலமாக இருக்க வேண்டும். அதாவது பிளாட்டா இருக்கக்கூடாது. ஸோ நீங்க விவசாயத்துக்கு பயன்படுத்துற நிலமா இருக்கணும். நிலத்தின் உரிமையாளர் தாங்க இந்த வண்டி வாங்குறதுக்கு அப்ளை பண்ண முடியும். குறைஞ்சபட்சம் 1 ஏக்கர் அளவு நிலம் பாத்தீங்கன்னா விவசாயி வச்சிருக்கணும். ஒரு விவசாயிக்கு ஒரு முறை மட்டுமே இந்த மானியமானது வழங்கப்படுங்க. முக்கியமானது சிறு குறு விவசாயி சான்றிதழ் நீங்க பெற்றிருக்கணும். அது மட்டும் இல்லாம SC ST பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோருக்கு பாத்தீங்கன்னா முன்னுரிமை தராங்க. அது மட்டும் இல்லாம மலைவாழ் மக்களுக்கும் இந்த ஸ்கீம்ல முன்னுரிமை தராங்க. ஸோ விதவைகளுக்கும் பெண் விவசாயிகளுக்கும் பாத்தீங்கன்னா முன்னுரிமை தந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான கேட்டகரியிலும் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல இருக்கீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வண்டிக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த வண்டிக்கு எங்க போய் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட அருகாமையில் உள்ள இந்த பவர் டில்லர் ஷோரூம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து நீங்க அவங்க கிட்ட கேட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயிலா சொல்லுவாங்க. நீங்க அங்க போய் விண்ணப்பிச்சுக்கலாம். மானியம் பெறுவதற்கான ஆவணங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறு குறு விவசாயி சான்றிதழ், நிலத்தின் சிட்டா, Aadhaar card xerox, bank passbook xerox, smart card xerox, உங்களோட போட்டோ 2 பாத்தீங்கன்னா போதும். இந்த 5 ஆவணங்களும் சரியாக எடுத்து சென்றாவே போதுமானது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த வண்டியை பார்த்தீங்கன்னா நீங்க மானிய விலையில எடுத்துக்கலாங்க. ஸோ நீங்க அவங்க சொல்லக்கூடிய அமௌண்ட்டை பார்த்தீங்கன்னா நீங்க மானியம் கழிச்சு நீங்க டிடி எடுத்து கொடுத்தீங்கன்னாவே போதுமானது. ஸோ நீங்க உங்களுக்கு வண்டி கொடுத்துருவாங்க. ஸோ இதனோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி தான் உங்க அருகாமையில் இருக்க இந்த பவர் டில்லர் ஷோரூம்ல நீங்க போய் அணுகுங்க. ஸோ அவங்க வந்து கரெக்டான டீட்டெயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ நிறைய வண்டி நிறைய கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா மானிய விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. தமிழ்நாடு வேளாண்மை துறையில பாத்தீங்கன்னா பரிந்துரைக்கப்பட்டு தாங்க இந்த வண்டியை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால பாத்தீங்கன்னா நீங்க தைரியமா இதுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு பாத்தீங்கன்னா சீனியாரிட்டி பிரகாரம் பாத்தீங்கன்னா இந்த வண்டி உங்களுக்கு கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம மானியத்தின் விவரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, SC ST மலைவாழ் மக்களுக்கு விதவைகளுக்கு 60% பார்த்தீங்கன்னா மானியம் வழங்குறாங்க. ஸோ இதுல 13 HP power tiller வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,27,000 ரூபாய் வந்து உங்களுக்கு ஒரு நெட் அமௌண்ட்டா இருக்கும். ஸோ நீங்க தனியா வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த அமௌண்ட் பே பண்ணி தான் வாங்கணும். அரசு மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல 1 லட்ச ரூபாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு பார்த்தீங்கன்னா மானியம் தருங்க. இதற்கு நீங்க பே பண்ற மீதமுள்ள தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,27,000 ரூபாய் நீங்க பே பண்ணவே போதும், வண்டி கொடுத்துருவாங்க. ஸோ இதுவே நீங்க 16 HP நீங்க உட்காந்து ஓட்டுற மாதிரி வண்டி தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா இதனோட நெட் அமௌண்ட் பாத்தீங்கன்னா 2,37,000 ரூபாங்க. ஸோ இதனோட அரசு மானியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,05,000 ரூபாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மானியமா தருவாங்க. ஸோ அதனோட ஃபுல் அமௌண்ட் பாத்தீங்கன்னா 1,44,000 ரூபாய் பே பண்ணா போதுமானது. மானியத்தின் விவரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா MBC BC வகுப்பை சார்ந்தவர்களுக்கு எவ்வளவு தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 50% மானியம் தராங்க. ஸோ இதுல 13 HPக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெட் அமௌண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,27,000 ரூபாங்க. அரசு மானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 80,000 ரூபாய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மானியமா தருவாங்க. மீதமுள்ள தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,47,000 ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும். இதுவே நீங்க 16 HP power tiller வாங்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,37,000 ரூபாய் நீங்க பே பண்ற மாதிரி இருக்கும் நெட் அமௌண்ட். இதுவே நீங்க அரசு மானியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 85,000 ரூபாய் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அரசு மானியம் கிடைக்கும். மீதமுள்ள தொகை அப்படின்னு பாத்தீங்கன்னா 1,50,000 ரூபாய் நீங்க பே பண்ணவே போதுமானது. இந்த வண்டி நீங்க எடுத்துட்டு போயிடலாங்க. ஸோ இந்த வண்டி வாங்கி நீங்க நெல் வயல்ல பயிர் செஞ்சீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல விவசாயத்துல ஒரு முன் வழிகாட்டியா இருக்கும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நல்ல தூரு கொட்டும், நல்ல ஒரு சிறப்பான ஒரு மகசூலும் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டில் உள்ள 39 மாவட்டங்களுக்கு இந்த விவசாய மானியமானது ஒதுக்கப்பட்டு இருக்குதுங்க. நீங்க யார் வேணாலும் அப்ளை பண்ணலாம். உடனடியாக போய் அப்ளை பண்ணுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா முன்பதிவு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வண்டியே சீக்கிரமாக கிடைச்சிரும். ஸோ நீங்கள் யாரெல்லாம் முன்ன போய் பதிவு பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற அளவு தாங்க வண்டி கொடுப்பாங்க. ஸோ அதனோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மூலியத்தில் நீங்கள் சேறு அடித்து பயிர் செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட நெல்வாயில பார்த்தீங்கன்னா சீக்கிரமே பச்சை கட்டும், சீக்கிரமாகவே வேர் பிடிக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் புழுதியும் ஒட்டிக்கலாம். இதோட நிறைய பர்பஸ் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா 1 டன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா லோடு இழுக்கும். ஸோ இந்த வண்டி வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்குமே கிடைக்கும். நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலமாக இருக்கிறதுங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணல. ஸோ இப்போ வரும் காலங்களில் கண்டிப்பாக நீங்கள் வண்டி வாங்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. உங்க வீட்டில் ஒரு ஏறு மாடு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பயன் தருதோ அதை விட 2 மடங்கு அதிகமாக பயன் தரக்கூடியதுதாங்க இந்த வண்டி. இதனோட மெயின்டெனன்ஸ் சார்ஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே கம்மி. இது பார்த்தீங்கன்னா பெருசாக ஈடுபொருள் செலவு ஆகாது. ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான வண்டிங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இந்த முறையில சேடை அடிச்சு நடவு செஞ்சுட்டு இருக்காங்க. நிறைய நல்லாவே இருக்குது. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா மாறிட்டாங்க.
ஸோ டிராக்டரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வருது. ஸோ வேர் பிடிக்க மாட்டேங்குது, சீக்கிரமாக செலவு அதிகமாகுது. ஸோ அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே இந்த பவர் டில்லரில் ஓட்டி நீங்கள் நடவு செஞ்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரச்சனை எல்லாமே நீங்கள் கம்மி பண்ணலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நெல் வயலில் உங்களுக்கு செலவும் கம்மியாகும். அதே போல் அந்த செலவுல இருந்தும் நீங்கள் லாபமாகவும் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு தான் சொல்றது, கண்டிப்பாக இந்த வண்டி வாங்க நிறைய விவசாயிகளோட ஆசை இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட விவசாயிகள் கண்டிப்பாக இந்த மானிய தொகையை பெற்று பயன்பெறுங்க. ஸோ இதற்கான அப்ளை செய்யறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களோட அருகாமையில் உள்ள வேளாண்மை ஆஃபீஸுக்கோ இல்லை உங்கள் அருகாமையில் இருக்க பவர் டில்லர் ஷோரூமுக்கோ நீங்கள் நேராக போயிட்டு இந்த மாதிரி நான் பவர் டில்லர் வாங்க போகிறேன், ஸோ அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்றத நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம டீட்டெயில் கொடுத்துருக்கோம், இதை வச்சு மூவ் பண்ணாலும் ஓகே, இல்லைனா நீங்கள் நேராக போய் விசாரிச்சு பண்ணாலும் பண்ணுங்க. ஸோ யாருக்கெல்லாம் பவர் டில்லர் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் பவர் டில்லர் தேவைன்னு நானும் தெரிஞ்சுப்பேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்கள் அருகாமையில் இருக்க விவசாயிக்கு சென்ட் பண்ணிடுங்க. ஸோ அவருக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அவரும் சில ஆசைகளாக இருப்பார் இந்த வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு. ஸோ அவருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் வாங்கி பயன்பெறுவாங்க. இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you, bye, tata.
எல்லாரும் நம்ம Grama Vivasayi Vlog YouTube சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.